Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 11வது வசனம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இந்த வார்த்தையிலிருந்து நாம் ஒரு பாயிண்டை பார்க்க போகிறோம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, எறும்பினத்தில் போய் அதை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். மழை வருவதற்கு முன்பதாக அதோடைய உழைப்பு வேறு விதத்தில் இருக்கும். மானுடைய சுபாவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு ஒரு ஏக்கத்தோட தாகத்தோட தன்னையும் காப்பாற்றிக் கொள்ளும், எதிரிகளையும் தன்னை அண்டவிடாதபடிக்கு கவனமாக இருக்கும். யானையுடைய சுபாவம் அப்படிதான், மிகுந்த கவனமாக இருக்கும். தன் இனத்திற்கு ஏதாவது ஒன்று டச் பண்ணணும்னு யாராவது நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் உடனே அதோடைய கோபத்தை வெளிப்படுத்தும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த டச் மீ not plant, தொட்டாசு நீங்கள் செடியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 24 ஹவர்ஸில் எந்த டைமில் டச் பண்ணாலும் சரி அதை சுருங்கும், ஃபியூ மினிட்ஸ் அப்படி கிடக்கும். இந்த சிலந்தி பூச்சி அப்படின்னு சொல்லி ஒரு இருக்குது. சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒட்டணம் நிறையா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிலந்தி கூடு கட்டுறது சூரியன் இந்த பூமியை பார்த்து உதிக்கிற நேரத்திற்கு 5 நிமிடத்துக்கு முன்பதாக வேக வேக வேகமாக சிலந்தி பூச்சி அது கூடு கட்டும். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரும் உன்னதருடைய ஆசீர்வாதங்கள் அதில் கலந்திருக்கத்தக்கதாய் சில விஷயங்களை மாற்றத்தை உருவாக்க வேண்டும். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். அநேக விஷயங்கள் அசதி அசதி அசதி, நிறைய நேரங்கள் அசதி. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு எந்த வேலை செஞ்சாலும் கவனமாக இருக்கணும். ஏசப்புடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கடந்து வரணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சகோதரர் வந்து ஏசப்பட்ட கேட்கிறார். அவர் ஊழியக்காரர் இல்லை. அவர் வந்த உடனே கேட்கிறார், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டுகிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போகிறான், ஒருவனை வா என்றால் வருகிறான், வேலைக்காரன் செய் என்றால் செய்கிறான். தன்னுடைய வேலைக்காரர்களை குறித்து எவ்வளோ ஒரு அக்கறை, எவ்வளோ ஒரு அக்கறை. ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. அசதியாக இராமல் அவனுக்கு என்ன, அவன் இருந்துட்டா இருந்தால் இருக்கட்டும், போனால் போட்டுன்னு சொல்லி நினைக்காம தன்னுடைய வேலைக்காரருக்காக ஆண்டவர்கிட்ட போயிட்டு தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜாக்கிரதையாக ஆசீர்வாதத்துக்காக தேடினாரே, அந்த வேலைக்காரனுக்கும் சொஸ்த கிடைச்சது. ஆண்டவர் சொல்கிறாரு, இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனுடைய விசுவாசத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், யாருக்காவது ஒரு பலவீனம் சுகவீனம் அப்படின்னு சொன்னால் ஜாக்கிரதையாக இருங்க, ஆண்டவர்கிட்ட மன்றாடுங்க, புலம்புங்க, உபவாசம் பண்ணுங்க, ஏசப்பா நீர் ஆசீர்வதின்னு சொல்லி கேளுங்க. அதைத்தான் இந்த ரோமர் 12ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. அசதியாராமல் ஜாக்கிரதைன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப கவனமாக எல்லா விஷயங்களும் கையாளுகிற கிருபை தாரும், இரக்கத்தை தாரும், தயவை தாரும். இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.